Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடேரி கண்ணோட ஒரு இளங்கன்று மாடு, அருமையாக கறக்கக்கூடிய ரெண்டு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடுமே தெளிவான மாடு, கம்மியான விலையில் கறவைக்கேற்ற மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு 25லேருந்து 30 நாள் ஆன தெளிவான ஒரு கிடேரி கன்று செவலை மாடுங்க. ரெண்டு கன்று மாடு, ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு மடிகாம்போர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். பால் ஒரு வேளைக்கு 8 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. அதாவது ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 16 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் மேலே கறக்கக்கூடிய மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது வெறும் 53 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 53 ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம எவ்வளவு தான் மாட்டை கறந்துட்டு பின் விலைக்கு விற்றோம்னாலும் பணம் போகக்கூடிய மாடு அல்லவுங்க. பணம் போகாமல் விற்றுக்கலாமுங்க. அந்தளவுக்கு கன்று கிடேரி கன்றும் மாடு ஆகிக்குங்க. மாடுமே இன்னும் 2-3 ஈத்துக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. அதுக்கு நம்ம கேரண்டிங்க. மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கும் மாடு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி தீவனமெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. மாட்டோட விற்பனை விலை 53 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மடியாம்போர்ஸ்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. தெளிவான மடியாம்போர்ஸில் அதுவும் கண்ணும் கிடாரி கன்று, கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறவையில் அதே மாதிரியான மடியாம்போர்ஸில் ஒரு செம்பூத்துக்காரி மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. முகலட்சணமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு மாட்டில் முகலட்சணம் இருக்குது ரெண்டு மாடுமே. இதுவும் கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்றுங்க. ஒரு 25 நாள்லேருந்து 30 நாள் ஆச்சுங்க கண்ணுக்கு. இதுவும் கன்று மாடு ரெண்டும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 47,000 மட்டுமே சொல்கிறோமுங்க. கிட்டத்தட்ட ஒரு கைக்கறவை மாட்டோட விலை தானுங்க. அந்த அளவுக்கு தெளிவான மாடுங்க. மாட்டில் ரெண்டு மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. அதுக்கு 100க்கு 100 நம்ம கேரண்டிங்க. மாடு ரெண்டு மாடுமே தப்பு இல்லாத மாடு, சுழி சுத்தம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.